Boxing வரலாற்றிலே மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட போட்டிகளில் ஒன்றான போட்டி இன்று நடந்தது. அந்த போட்டி யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா Mike Tyson versus Jake Paul. Mike டைசனை பொறுத்தவரை 2005க்கு ஏற்பட்ட தோல்விக்கு பிறகு அதற்கு பிறகு எந்தவித போட்டியிலும் பங்கேற்காமல் கிட்டத்தட்ட 19 வருட இடைவெளிக்கு பிறகு 58 வயதான mike Tyson இந்த போட்டியில் பங்கேற்பது அவருடைய ரசிகர்களை மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள அனைத்து boxing வெறியர்களையும் தூண்டிவிட்டது, பார்க்க ஆர்வமாக ஏற்படுத்தியது, மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய மேட்ச். அவருக்கு எதிராக போட்டியிடும் jake paul, அவரும் ஒரு யூடியூபராக இருந்து பின்பு boxing கில் உள்ள நுழைந்தவர். அப்படிப்பட்ட jake paul கிட்டத்தட்ட 11 மேட்சுகள் விளையாடி 10இல் வெற்றி பெற்றுள்ளார். அவரும் டைசனும் ஆரவாரம் செய்து போட்டியை ஆரம்பிக்கின்றன. இந்த போட்டிக்கு முன்பாக டைசன் வந்து ஜேக் பாலுக்கு எதிராக பிரஸ் கான்ஃபரன்ஸில் டைசன் ஒரு அறை விடுவார் ஜேக் பாலை. இந்த மூமெண்ட்டெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நம்மளுக்கு ஆர்வத்தோட பார்க்க தூண்டியது. இப்படிப்பட்ட இந்த ஃபியூடில் யார் வெற்றி பெற போறா? இந்த மேட்ச் ரொம்ப ஹைப் இருந்துச்சு, பரபரப்பாக இருந்துச்சு. இந்த மேட்ச் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திருந்துச்சு. இந்த மேட்ச் எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சான்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்சை வந்து நெட்டில் வந்து ஸ்ட்ரீம் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா Netflix. அந்த Netflix வந்து இந்த மேட்சை வந்து முழுமையாக ஸ்ட்ரீம் பண்ணிச்சான்னு கேட்டிங்கன்னா நிறைய இடத்துல அந்த Netflix இல் வந்து பஃபரிங் ஆகிட்டு தான் இருந்துச்சு. Netflix இல் முழுமையாக இந்த மேட்சை ஸ்ட்ரீம் பண்ண முடியலை. அதுவே ஒரு சொதப்பல் தான். கிட்டத்தட்ட இந்த மேட்ச் வந்து 8 ரவுண்டு நடந்துச்சு. 8 ரவுண்டு மேட்ச் ஒவ்வொரு ரவுண்டு இந்த மேட்ச்சில் வந்து சளைக்காம தான் இருந்துச்சு. mike Tyson 58 வயசான mike Tyson, அவருக்கு பாதி வயசு கூட ஆகாத jake paul, கிட்டத்தட்ட ஒரு 27 வயசான ஜேக் பாலுக்கும் ஒரு நடந்துச்சு. இது வந்து இவரோட பிரதரும் மிகவும் ஃபேமஸானவர் தான் லோகன் பால். அவர் WWEல ரொம்பவே ஃபேமஸாக இருந்தார். அதுக்கு முன்னாடி அவரும் ஒரு யூடியூபர் தான். இப்படிப்பட்ட ரொம்ப ஃபேமஸான இவங்களுக்குள்ள ஒரு நடந்த மேட்ச். இந்த மேட்ச்சில் முதல் 2 ரவுண்டோட mike Tyson கை தான் ஆதிக்கம் செலுத்தி இருந்துச்சு. mike Tyson தன்னோட ஆதிக்கத்தை செலுத்தியிருந்தார். jake paul மேலே வேக வேகமாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சார். அந்த முதல் 2 ரவுண்டு டைசன் வந்து எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கல. பார்க்கறதுக்கு இந்த மேட்ச் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. மூணாவது ரவுண்டில் அப்படியே mike Tyson கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டார். கிட்டத்தட்ட அவரோட வயசு காரணமாக அவர் கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் கழிச்சு, ஒரு 19 வருஷம் கழிச்சு நீண்ட இடைவெளிக்கு பின்பு விளையாடுறது, இந்த காரணங்களால் அவர் கொஞ்சம் டயர்டாயிருந்தார். அதுக்கப்புறம் வந்து இந்த 4வது ரவுண்டில் ஜேக் பாலோட கை ஓங்க ஆரம்பிச்சிச்சு. 5வது ரவுண்டில் மீண்டும் mike Tyson கொஞ்சம் அதை சுதாரித்து கொண்டு mike Tyson கை ஓங்க ஆரம்பிச்சு. 6வது ரவுண்டில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா டைசன் தன்னோட முழு டயர்டையும் காமிக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அவரால் முழுசாக விளையாட முடியல. அவருக்கு ரொம்ப வயசு அதிகமானதுனால boxing கிறது ரியல் ஃபைட்டு, அதனால் அதில் வந்து அவரால் விளையாட முடியல. அவரோட கால்கள்லாம் ரொம்ப சோர்வாக ஆரம்பிச்சிருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதன் பிறகு கடைசியான கட்டத்தில் கடைசி ரவுண்டில் வந்து பயங்கரமான சண்டை எதிர்பார்க்கப்பட்டது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நாக் அவுட் பண்ணுவாங்க, யாரோ ஒரு நாக் அவுட் பண்ணி முறையில் வெற்றி பெறுவாங்கன்னு பார்த்தா இந்த மேட்ச்சில் வந்து 2 பேருமே வந்து நாக் அவுட் பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் கடைசி ரவுண்டில் ஜேக் பாலோட கை ஓங்கி இருந்துச்சு. ஜேக் பால் கை ஓங்கி இருந்ததுனால தொடர்ச்சியாக டைசனை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்படி அட்டாக் பண்ணதில் வந்து டைசனை வந்து இந்த மேட்ச்சில் வந்து தோக்கடிச்சு jake paul வின் பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட வந்து mike Tyson வந்து பிரைம் டைமில் இல்லை, கிட்டத்தட்ட அவருக்கு வயசானதுனால கூட தோற்றுருக்கலாம்னு கூட சொல்லலாம். ஆனால் வந்து இந்த மேட்ச் வந்து ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பூர்த்தி செய்யலை. ஏன்னா மொதல் வந்து ஆன்லைனில் பார்க்குற ரசிகர்களுக்கு Netflix வந்து சொதப்பி விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே போய் பார்த்த ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். எதிர்பார்த்த அளவுக்கு இந்த மேட்ச் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்சுக்காக பார்க்குறதுக்காக சப்ஸ்கிரிப்ஷனை வச்சு தான் இந்த மேட்சை பார்க்க முடிஞ்சு. அதனால் வந்து இந்த மேட்ச் ஃப்ரீ கிடையாது. இந்த மேட்சை பார்க்குறவங்கள்ட்ட காசு வாங்கிட்டு இந்த மேட்சை வந்து ஒழுங்காக டெலிகாஸ்ட் பண்ணு. இந்த மேட்ச் உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சா இல்லைன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட்ங்க. Thanks for வாட்சிங்.